கண்களும் கவி பாடுதே பகுதி பதினேழு. அன்பு சொன்னதை கேட்ட நீத்துவுக்கு தூக்கி வாரி போட்டது. தாராளமாக பழகி இரண்டு முறை கருக்கலைப்பும் செய்திருந்தாளே, அவள் மட்டும் அவனுடன் சென்றால் அவளது ரகசிய வாழ்க்கை அம்பலமாகிவிடும். கையை விடு அன்பு, யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு நீ என்ன சந்தேகப்படுறியா? உனக்கு என் மேல நம்பிக்கையே இல்லையா அன்பு என்று நீத்து வராத கண்ணீர் துளிகளை துடைத்தபடி முகத்தில் சோகத்தையும் வேதனையும் கலந்து பூசிக்கொண்டு கேட்டாள். இல்ல நீத்து, நான் உன்னை காயப்படுத்துறதுக்காக அப்படி சொல்லல, உன் மேல இருக்கிற களங்கத்தை துடைக்கத்தான் அப்படி சொன்னேன் என்றான் அவன். அவ்வளவு நேரமாக அமைதியாக இருந்த பஜன்லால் சேட்டு, அன்பு, எனக்கு உன் கோபம் புரியுது, நான் செஞ்சது தப்பு தான். ஆனா நான் ஏன் அப்படி சொன்னேன்னு தெரியுமா? உங்க அப்பா ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, என் மகளை ஏத்துக்க ரொம்ப யோசிச்சாரு. நான் உங்க காதலை காப்பாத்தி உங்களை சேர்த்து வைக்கத்தான் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். இப்போ உங்க அப்பா மனசுல வேற வழி இல்லைன்னு ஆழமா பதிவாயிடுச்சு. இனி அவர் மனசு நீத்துவை எளிதாக ஏத்துக்க துவங்கிடும், உங்களை பிரிக்க இனி யோசிக்க மாட்டார் என்று அவர் சொல்ல, ரொம்ப சீப்பா நடந்துட்டீங்க சார். உங்க மக மீதும் என் மீதும் எவ்வளவு பெரிய பெரிய அசிங்கத்தை பூசிட்டீங்க தெரியுமா? எங்க வீட்டுல அவளுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு யோசிச்சிங்களா என்று அன்பு சொல்ல, அங்க எப்படி இருந்தா என்ன அன்பு, நீ எங்க வீட்டுல தானே இருக்க போற என்று போற போக்கில் அவன் தலையில் குண்டை போட்டு இருந்தார் சேட்டு. அதிர்ந்து விட்டான் அவன். ஏய், என்னடி உங்க அப்பன் என்னை என்னமோ அடிமை மாதிரி பேசிட்டு போறான்? கல்யாணம் பண்ணா எல்லார் வீட்லயும் பொண்ணத்தானே மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புவாங்க, நான் எதுக்கு உங்க வீட்டுல வந்து உட்காரணும் என்று அவன் நீத்துவிடம் கேட்க, என்ன செல்லம் இப்படி ஒண்ணுமே தெரியாத பச்சை பிள்ளையாவே இருக்கீங்க, எங்க அப்பா எதுக்கு இவ்ளோ கம்மி ஸ்டேட்டஸ்ல இருக்கிற உன்னை மாப்பிள்ளையாக்க யோசிக்கிறாரு என்று அவள் கேட்க, புரியாத அன்பும் எதுக்கு என்று அவளிடம் கேட்க, ம் யோசி, நல்லா யோசி, உனக்கே பதில் தெரியும், இப்ப கிளம்பு என்று அவள் வீட்டின் உள்ளே சென்று விட்டாள். நீத்துவுக்கு இந்த திருமணம் வேண்டாம் தான். ஆனால் அவளால் அதை அன்பிடம் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அவள் அப்படி சொல்லிவிட்டால் அவள் தந்தை நிச்சயம் அத்தனை சொத்தையும் அவளுக்கு இல்லாமல் ஆக்கிவிடுவார். அந்த ஒரு காரணத்திற்காக அவள் மௌனம் காத்து நின்றாள். அதே நேரம் வாசல் வரை வந்திருந்த அன்பை சேட்டுவின் குரல் நிறுத்தியிருந்தது. அவன் திரும்பி பார்க்க, அன்பு, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், வா அப்படியே தோட்டத்துல நடந்துட்டே பேசலாம் என்று அழைத்துச் சென்றார். அன்பும் சிறு தலையசைப்புடன் அவருடன் நடக்கத் தொடங்கினான். அன்பு, நீ உன் பிசினஸ நல்லா பண்றதா கேள்விப்பட்டேன். நீ இன்னும் பெரிய அளவுக்கு முன்னேறி பெரிய வெற்றி பெறணும்னா என்ன மாதிரி ஒரு பெரிய இடத்து உறவு உனக்கு இருந்தாதான் அது சாத்தியம். உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கல்யாணம் உன் வெற்றியின் ஏணி. நீ இந்த வாய்ப்பை இறுக பற்றி கொள்ளணும்னு நான் நம்புறேன். உனக்கும் நீத்துவுக்கும் கல்யாண தேதி முடிவு செஞ்சு பத்திரிக்கை கூட அடிக்க சொல்லியாச்சு. கல்யாண மாப்பிள்ளையா ஜம்முன்னு போட்டோ ஷூட்டுக்கு எங்க போகலாம், ஹனிமூனுக்கு எங்க போகலாம் மட்டும் யோசி. யார் என்ன சொன்னாலும் மாத்தி யோசிக்காத. சற்று முன் நீத்து சொன்னதை தான் சொல்கிறார் என்பது அப்பட்டமாக புரிந்தது. அது மட்டும் இல்ல, இதை நீ எச்சரிக்கைன்னு கூட எடுத்துக்கலாம். இந்த கல்யாணம் மட்டும் உன்னால நின்னுச்சு, நீ என்கிட்ட வாங்கி இருக்கிற கோடி ரூபா பணத்தையும் வட்டியோட அந்த நிமிஷமே எடுத்து வைக்கணும். இல்ல நீ அடுத்த நிமிஷம் ஜெயில போய் கம்பி எண்ண வேண்டியிருக்கும். அதை கேட்ட அன்பு அதிர்ச்சியுடன் அவர் முகத்தை பார்க்க, சியர் அப் யங் மேன், இது சும்மா இன்சூரன்ஸ் பேப்பர்ல போட்டு இருக்க கண்டிஷன் மாதிரி. உனக்கு சும்மா சொல்லி வைக்கிறேன், நீ புத்திசாலி, அப்படி நடந்துக்க மாட்டேன்னு நம்புறேன். இந்த பங்களா, காரு, என் பிசினஸ் எல்லாமே அடுத்து உனக்கு தான். நீங்க எல்லாத்தையும் கவனிச்சுட்டு சந்தோஷமா இருக்கலாம் என்றார். சரி சேட்டு, நான் வரேன் என அவன் கிளம்பி விட்டான். அவனது அந்த சேட்டு என்ற அழைப்பே அவன் மனம் இன்னும் தெளியவில்லை என்பதை அவருக்கு எடுத்து உரைத்திருந்தது. அலுவலகம் சென்றிருந்த அன்பு மனமோ குழம்பி போய் இருந்தது. என்னதான் சேட்டு தேன் தடவிய வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி இருந்தாலும் அவர் அப்பட்டமாக மிரட்டுகிறார் என்பது அவனுக்கு தெளிவாக புரிந்தது. கார், பங்களா, எஸ்டேட் என்ற ஆடம்பரம் இருந்தாலும் அவன் சேட்டுவுக்கும் நீத்துவுக்கும் அடிபணிந்து போக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவான் என்பதும் அப்பட்டமான உண்மை. எவ்வளவு பெரிய சூழ்ச்சி வலையில் சிக்கிவிட்டான். அவன் தொழிலுக்கு வாங்கிய கடன் ஒன்றுக்காக தன் வாழ்க்கையையே இழக்கப் போகிறோமோ என்ற பயம் முதல் முறையாக அவன் மனதை அரிக்க துவங்கியிருந்தது. தன்னுடைய சுயத்தை தொலைத்து அவர்களுக்கு அடிமையாகவே தன் வாழ்நாள் முழுவதும் முடிவடைந்து விடுமோ என்று மனம் வெதும்பியது. எதுவுமே வேண்டாம் என்று தூக்கி எறிந்து சென்று விட வேண்டும் என்பது போல் மனது துடித்தது. இப்படியே யோசித்தால் பைத்தியம் பிடித்துவிடும் போலும் இருந்தது. டே அன்பு, என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி தலையில கையை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க என்று சேகரும் விமலும் அவன் அருகில் வந்து அமர்ந்தனர். அவர்களுக்கு அவன் திருமண விஷயம் தெரியும். அதே நேரம் அன்பு சேட்டு எச்சரித்ததை சொல்ல தூக்கி வாரி போட்டது இருவருக்கும். டேய், நீத்துவ கூட ஒரு மாதிரி சமாளிச்சிடலாம், ஆனா எப்படிடா எங்க வீட்டை விட்டுட்டு அந்த சேட்டு கூட ஒரே வீட்டுல இருக்க முடியும்? டே சேகரு, யார்கிட்டயாச்சும் அந்த தொகையை கடனா வாங்கி சேட்டு கடனை திருப்பி கொடுத்துடலாமா என்று அன்பு கேட்க பதறிப்போனார்கள் இருவரும். அன்பு, உனக்கு கடன் வாங்குறது என்ன அவ்வளவு ஈஸியா இருக்கா? ஒருத்தனும் கொடுக்க மாட்டான். ஆரம்பத்துல ஒரு மாதிரி இருக்கும்டா, அப்புறம் உனக்கு பழகிடும். அந்த வசதிக்கு நீ பழகிட்டா கூப்பிட்டாலும் நீயே உங்க வீட்டுக்கு போக மாட்ட என்று விமல் சொல்ல அவனை ஒரு கேவலமான பார்வை பார்த்த அன்போ, து வாயை மூடிட்டு உட்காரு என்று சைகை காட்டி சொல்ல, சேகரோ, அவனை விடுடா, இன்னும் எத்தனை நாள்டா கல்யாணத்துக்கு இருக்கு என்று கேட்டான். இன்னும் சரியா ஒரு மாசம் இருக்கு மச்சான், நீ ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருடா. பணத்தை மட்டும் மாத்தி விட்டுட்டா போதும், இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிடலாம் என்று அன்பு சேகரிடமும் சொன்னான். டேய், எனக்கு ஒரு விஷயமே புரியவே இல்லடா. நீத்தும் உன் லவர் தானே, அவளை கட்டிக்கிறதுக்கு எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகுற என்று விமல் கேட்க, உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, நான் அவளுக்கு மெசேஜ் அனுப்புனதை விட என் பேர்ல நீ அவளுக்கு சாரி மெசேஜ் அனுப்புனது தான் அதிகம். அந்த லட்சணத்துல இருக்கு எங்க ரிலேஷன்ஷிப்பு. எனக்கு என்ன விருப்பம்னா இப்படி அவசர அவசரமா ஒரு பந்தத்துல இறங்காம அவ மும்பையிலேருந்து வந்த அப்புறம் கொஞ்ச நாள் அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுட்டு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும். அதுக்கு எனக்கு அட்லீஸ்ட் ஒரு வருஷம் டைம் வேணும். இந்த சேட்டு எதுக்கு இப்படி அவசரப்படுறான்னு எனக்கு சுத்தமா புரியல. அதுல ஏதோ உள்குத்து இருக்குன்னு தோணுது என்று கூறினான். என்னடா உள்குத்து இருக்க போது? எனக்கு என்னமோ அவர் சொன்ன மாதிரி இது ஒரு அருமையான ஜாக்பாட்டு தான். கரும்பு தின்ன உனக்கு கூலியா? இவ்வளவு அழகான பொண்ணை கொடுத்து சொத்தையும் கொடுக்கறாரு. இவன் என்னடானா அவர் கடனை திருப்பி கொடுக்க போறேன்னு உளறிட்டு இருக்கான் என்று விமல் சொல்ல, அன்போ, டே சுருக்கமா சொல்லணும்னா நான் எங்க வீட்டுல ராஜாவா வாழ ஆசைப்படுறேன். அந்த மாளிகையில கூஜாவா எனக்கு விருப்பம் இல்ல, போதுமா? ராஜா கூஜா, இந்த டென்ஷன்லயும் ஒரு ரைமிங் நல்லாதாண்டா வருது என்று விமல் கேலி பேச, விமல் நீ பேசாம இரு. அன்பு, எனக்கு உன் மனசு புரியுதுடா. நான் நிச்சயம் பணத்துக்கு ஏதாவது சோர்ஸ் கிடைக்குதான்னு பாக்குறேன். நீ தைரியமா இரு. உன் கல்யாணத்தை எப்படியும் ஒரு வருஷத்துக்கு தள்ளி வச்சிடலாம் என்றான் சேகர். தேங்க்ஸ்டா மாப்ள, உன்னால நிச்சயம் முடியும்டா. உனக்கு தான் நிறைய பேர்கிட்ட பழக்கம் இருக்கே என்று அன்பு நம்பிக்கையுடன் சொன்னான். ஆமாடா, நீ கவலைப்படாம ஷூட்டிங் கிளம்பு என்று கடிகாரத்தை காட்டினான் சேகர். நெடுநேரத்திற்கு பின் அப்போதுதான் அன்பு முகம் மலர்ந்தது. ஆமாடா, எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நீ உன்னால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு வேகமா லோனுக்கு ஏற்பாடு பண்ணு என்று தான் காரில் ஏறி கிளம்பி விட்டான். டே சேகரு, உனக்கு அறிவு இருக்கா? நீ பாட்டுக்கு அவன் கேட்டது லோனுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்ட, உன்னால எப்படிடா முடியும் என்று கேட்டான் விமல். சேகரோ, நம்மளை நம்பி எவன்டா பெரிய தொகையை கடனா கொடுப்பான்? சும்மா அவன் திருப்திக்காக மண்டையாட்டி வச்சேன். அதெல்லாம் சாத்தி இல்லைன்னு நெகட்டிவா சொன்னா அவனால அவன் வேலையில ஒழுங்கா கவனம் செலுத்த முடியாது, அதுக்கு தான் அப்படி சொன்னேன் என்று சேகர் என்னவோ எளிதாக சொல்லிக் கொண்டான். அவர்கள் நாட்கள் அப்படியே செல்ல துவங்கியது. கார்த்திகாவின் திருமண நாளும் நெருங்கிவிட்டது. அன்பின் திருமண ஏற்பாட்டை பஜன்லால் சேட்டே செய்வதாக ஒத்துக்கொண்டதால் அவர்கள் கவனம் முழுவதும் கார்த்திகா திருமண ஏற்பாட்டில் மட்டுமே இருந்தது. அவனும் தினமும் சேகரிடம் பணத்தை பற்றி நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தான். நீத்து வீட்டில் அவனுக்கு மணமகன் உடையை எடுப்பதற்காக அழைத்திருந்தார்கள். அவனும் வேண்டா வெறுப்பாக சென்றிருந்தான். அன்பு, நாங்க கடையில இருந்தே உனக்கு ட்ரெஸ் எல்லாம் வர வச்சுட்டோம். உனக்கு எது சரியா இருக்குன்னு மேல நீத்து ரூம்ல போய் ட்ரை பண்ணிட்டு வா என்று அனுப்பி வைத்தார்கள். ம், ஒரு வேஷ்டி சட்டை போடுற சுதந்திரம் கூட எனக்கு இல்ல. எல்லாமே சுடிதார் மாதிரி இருக்கு. எனக்கு சப்பாத்தி வேண்டாம், இட்லி தான் வேணும் என்று அவனுக்கோ கத்தனும் போல் தோன்றியது. ஆனால் இத்தனை நாட்களாக என்ன செய்வது, சரியா தவறா என்று விடை தெரியாமல் குழம்பியிருந்தவனுக்கு துணிச்சலாக ஒரு முடிவெடுக்கும் திடம் அன்றுதான் வந்திருந்தது. அதன் பிறகு யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை என்று உணர்ந்து கொண்டவன் நேரடியாக களத்தில் இறங்கினான். தன் அத்தனை ஷூட்டிங் வேலைகளையும் தன் நண்பர்களிடம் ஒப்படைத்துவிட்டு அவனே தன் தேடலை துவங்கினான். அவன் வீடு திரும்பிய போது அவர்கள் வீடே கல்யாண வேளையில் கோலாகலமாக இருந்தது. சோர்ந்து போன அவன் உள்ளம் அவன் தாயின் அரவணைப்புக்காக ஏங்கியது. பார்வதி தரையில் அமர்ந்து துணி மடித்துக் கொண்டிருந்தார். அவன் நேராகச் சென்று அவன் தாயின் மடியில் படுத்துக்கொள்ள பார்வதிக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. இத்தனை நாட்களாக தன் மகனின் மீது பிடித்து வைத்திருந்த கோபம் ஒரு நொடியில் காணாமல் போயிருந்தது. தன் மகனின் வேதனை புரிந்தவர் மென்மையாக அவனின் கேசத்தை வருடிவிட, அம்மா என் கூட பேசுமா என்று சட்டென்று எழுந்தவன் தன் தாயின் கன்னத்தை தன்புறமாக திருப்பி கேட்டான். சரி விடு, இன்னும் நாலு நாள் தானே இருக்கு, உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு நீ தான் பொறுப்பா முன்ன நின்று நடத்தணும் என்றார் பார்வதி. சரிம்மா, என்னை நம்புங்க, உங்களுக்கு பிடிக்காத எதுவும் இனி நடக்காது என்று அன்பு சொல்ல, ம் என்று பெருமூச்சு எடுத்துக்கொண்டவர் மனமோ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே என்று வெளிப்படையாகவே சொல்லி தன் மகனின் மனதை சங்கடப்படுத்த பிடிக்காதவர் தன் மனதுக்குள் மட்டும் சொல்லிக் கொண்டார்.
அதே நேரம் அங்கு வந்திருந்த சிவகாமியோ, என்ன பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கு என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்டவர், என்ன பார்வதி உன் புள்ள என்ன சொல்றான் என்று கேட்டபடி அவர்கள் அருகில் வந்து இருந்தார். நீங்களும் கேளுங்கத்த, இரு அன்பு, உனக்கு பிடிச்ச சேமியா கேசரி பண்ணியிருக்கேன், இதை எடுத்து வரேன் என்று பார்வதி அடுப்படிக்கு சென்றார். என்னடா கல்யாண மாப்ள, உன் மகன் என்ன இப்படி வாடி இருக்கு என்றார் சிவகாமி உண்மையான வருத்தத்துடன். அன்போ, என்னால சில விஷயங்களை உண்மைனே நம்ப முடியல பாட்டி, ஒரே குழப்பமா இருக்கு, என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல என்றான் வேதனையுடன். கவலைப்படாதடா அன்பு, நீ பொறுமையா யோசிச்சா எல்லா பிரச்சனைக்கும் நிச்சயம் தீர்வு கிடைக்கும். இந்த ஆதர பொண்ணை பாரு, அவளுக்கு இவ்வளோ பக்கம் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. அவ இடத்துல எந்த பொண்ணா இருந்தாலும் தடுமாறி போய் இருப்பாங்க. ஆனா அவ எங்க அம்மா தான் எனக்கு முக்கியம், என் கொள்கைக்கு ஒத்து வராதவன் எனக்கு தேவையே இல்லைன்னு அடிச்சு சொல்லிட்டா. ஆரம்பத்துல அவ அவசரப்பட்டுட்டாலோன்னு நாம நினைச்சோம். ஆனா அவ எடுத்தது சரியான முடிவுன்னு அப்புறம்தான் எங்களுக்கு புரிஞ்சுது. நீயும் உன் மனசு சொல்றபடி மட்டும் கேளு, உன் முடிவு சரியாதான் இருக்கும் என்றார் சிவகாமி. அன்புவுக்கு அவர் பேச்சு ஒரு தெளிவான முடிவெடுக்க உதவியது. மறுநாள் காலை விடிந்ததும் அன்பு சென்று நின்றது என்னவோ சிவகாமியின் முன்தான். பாட்டி, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், நீங்க தான் இதை நிறுத்த எனக்கு உதவணும் என்று அன்பு சொல்ல, இதை சற்றும் எதிர்பார்க்காத சிவகாமி அதிர்ந்து விட்டார். பகுதி பதினெட்டு. சிவகாமி அவன் திடீரென்று சொன்னதை கேட்டு அதிர்ந்துதான் போய்விட்டார். என்னடா அன்பு வளர்ற, இன்னும் பத்து நாள்ல உனக்கு கல்யாணத்தை வச்சுட்டு என்ன பேச்சுடா பேசுற? ஓ, இப்பந்தான் புரியுது, எதுவும் கேமரா மறைச்சு வச்சு என்ன படம் எடுக்கிறியோ என்று அவர் நாலாபுறமும் திரும்பி பார்க்க, பாட்டி நான் ஒன்னும் உங்களை பிராங்க்லாம் பண்ணல, நான் நிஜமா தான் சொல்றேன், எனக்கு இந்த கல்யாணம் வேணாம். டேய், நேத்து எதுவும் தண்ணி போட்டு இன்னும் தெரியாம இருக்கியோ? நீ லவ் பண்ற பொண்ணத்தான் கல்யாணம் பண்ண போற, அது எதுக்கு நிறுத்த சொல்ற என்று சிவகாமி புரியாமல் கேட்க, பாட்டி நான் தெளிவாதான் இருக்கேன், உண்மையிலேயே இப்பதான் என்னை சுத்தி என்ன சூழ்ச்சி வலை பின்னப்பட்டிருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிருக்கேன் என்று அன்பு சொல்ல, என்னடா சொல்ற, சூழ்ச்சி வலையா? அந்த அளவுக்கு நீ ஒன்னும் ஒர்த்து இல்லையே என்று அவனை ஏற இறங்க பார்க்க, கோபத்தை அடக்கி கொண்ட அன்போ, கிளவி உன்னையெல்லாம் சென்ன வெள்ளம் அடிச்சுட்டு போய் இருக்கணும். அது இல்லடா, அந்த பொண்ணு நீத்து நல்ல அழகு, அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரன், நீயும் அவளை லவ் பண்ண, அப்படி இருக்கும்போது திடீர்னு சூழ்ச்சி கல்யாணத்தை நிறுத்துன்னு சொன்னா எனக்கு எனக்கு என்னன்னு புரியும்? பாட்டி எனக்கு அறிவே இல்லை, நான் கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும். இவ்வளவு பெரிய வசதியான பஜன்லால் சேட்டு எதுக்காக அவங்க தகுதிக்கு சமமா இல்லாத என்ன மருமகனா ஏத்துக்க துடிச்சாருன்னு நான் கொஞ்சம் சிந்திச்சிருக்கணும். ஆமா, வாஸ்தவமான சந்தேகம்தான், அதைத்தான் அப்பவே நான் சொன்னேனே நீ அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைன்னு என்று சிவகாமி சொல்ல, இல்ல பாட்டி, நான் என்ன நினைச்சேன்னா சேட்டு நம்ம தொழில் திறமையை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிதான் மருமனாக்க ஆசைப்படுறாருன்னு தப்பு கணக்கு போட்டுட்டேன் என்றான் அன்பு. ஆ, அப்புறம் வேற எதை பார்த்து மயங்கி இருப்பாரு சேட்டு என்று சிவகாமி கேட்க, அதைத்தான் சொல்ல வரேன், நேத்து எனக்காக நீத்து வீட்டுல ட்ரெஸ் வாங்கியிருந்தாங்க, அதை போட்டு பார்க்க நீத்து ரூமுக்கு போனேன், அப்பந்தான் எனக்கு உண்மையே தெரிஞ்சது நீத்து இவ்வளவு மோசமானவளா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு சொல்லவே நாக்கு கூசுது. அப்படி என்னடா பார்த்த என்று சிவகாமி பதட்டத்துடன் கேட்க, பாட்டி, நான் ட்ரெஸ் மாத்திட்டு இருந்த போது நீத்து அவ பெட்ல போனை விட்டுட்டு போயிருந்தா. வரிசையா மெசேஜும் போனுமா வந்துட்டு இருந்துச்சு. சரி அப்புறம் கூப்பிட சொல்லாமனு போனை எடுத்தேன். அதுல my love அப்படின்னு யாரையோ பதிஞ்சு வச்சிருந்தா. யாருடா அந்த மை லவ்னு என் மனசுக்குள்ள ஏதோ உறுத்துச்சு. எனக்கு வரப்போற பொண்டாட்டி தானேன்னு அந்த பையன் அனுப்பின செய்திகள் எல்லாம் படிக்க போனேன். நல்ல வேளை போன் லாக் இல்லாம இருந்துச்சு. அந்த வாட்ஸ்அப் சேட்டை பார்த்து ஷாக் ஆயிட்டேன். அந்த பையன் ரோஹித் வேற யாரும் இல்ல, அவ இப்ப வேலை பார்க்குற டைரக்டர் தான். அவன் கூட அவ நெருக்கமா இருக்கிற நிறைய படம் அதுல இருந்தது. அது மட்டும் இல்ல, உன்னாலதான் நான் இப்ப கர்ப்பமா இருக்கேன், இப்ப என்ன செய்யணும்னு அவன்கிட்டயே கேட்டுட்டு இருக்கா. கேட்டுக்கொண்டு இருந்த சிவகாமியும் அதிர்ச்சியில் உறைந்து நின்று விட்டார். என்னடா சொல்ற, அவ்வளவு கேவலமான பொண்ணா அவ? ஆமா பாட்டி, அதுக்குதான் அந்த சேட்டி என்னை வளைச்சு போட்டு வீட்டோட வேலைக்காரனாக்க வச்சுக்க பாக்குறாரு. நல்ல வேளை எங்க குடும்பம் கும்பிடுற சாமி தான் எனக்கு அந்த மோசமான குடும்பத்துல இருந்து காப்பாத்தி இருக்கு என்று அன்பு சொல்ல, அது என்னமோ உண்மைதான்டா. இந்த நீத்து குரங்குக்கு அவனைத்தான் பிடிக்குதுன்னா அவங்க அப்பங்கிட்ட சொல்ல வேண்டியதானே. அனாவசியமா பாவம் உன் வாழ்க்கை எதுக்குடா பாலாக்க பாக்குறாரு? படுபாவி, அவளா நல்லா இருப்பாளா? ராஜா மாதிரி இருக்க என் பேரனுக்கே துரோகம் நினைச்சிட்டாளே. நீ கவலைப்படாதடா தங்கம் என்று உண்மையாகவே வாடியிருந்த அன்பின் தோளில் அவர் தட்டி கொடுக்க, இந்த பாட்டிக்கு இப்படியெல்லாம் பேச வருமா என்று வேதனையிலும் அன்பு அவரை ஆச்சரியமாக பார்க்க, என்னடா பாக்குற, நீ இவ்வளவு நாளா எங்களுக்கு பிடிக்காத செஞ்சிட்டு இருந்த, இப்பதான் மொத முறையா உருப்படியா பேசியிருக்க, அதுதான் கொஞ்சம் பாசம் அதிகமா கரை புரண்டு ஓடுது. வெளிப்படையா சொல்லணும்னா நீ ஃபீல் பண்ணாலும் எனக்கு இது கொஞ்சம் ஹாப்பி நியூஸ் தாண்டா. அவரை தன் புருவங்கள் உயர்த்தி சற்று வித்தியாசமாக பார்த்தவன், பாட்டி இப்ப நம்ம இதுல சந்தோஷப்படுறதுக்குன்னு எதுவுமே இல்ல. நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம நினைச்சது இதுல இருந்து தப்பவும் முடியாது. நான் அந்த சேட்டுக்கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டேன். நான் அந்த ஆள்கிட்ட கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கேன். போன வாரமே அந்த ஆளு மறைமுகமா என்னை கூப்பிட்டு மிரட்டி தான் அனுப்புனாரு. நீ மட்டும் இந்த கல்யாணத்தை நிறுத்தின உன் கடனுக்காக உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன்னு. ஒரு கோடியா என்று சிவகாமி வாயில் கை வைத்து கொள்ள, ஆமா பாட்டி, இப்பதான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என்னால முடிஞ்ச வரை பணத்தை புரட்ட முயற்சிக்கிறேன். முடியலன்னா நான் பேசாம ஜெயிலுக்கு போயிட போறேன். அந்த துரோகி நீத்துவுக்கும் அவங்க அப்பனுக்கும் அடிமையா வாழ்றதை விட ஜெயில கழித்துங்கிறதே மேலுன்னு தோணுது. ம் சரி, நீ இப்ப எடுத்த முடிவுல எவ்வளவு உறுதியா இருக்க? அதாவது நீத்து இப்போ முன்னாடி வந்து நம்ம காதலிச்ச நாட்கள் எல்லாம் உனக்கு மறந்து போச்சா? என் மேல உனக்கு ஃபீலிங்ஸ் இருக்கா இல்லையான்னு கேட்டா என்ன சொல்லுவ என்று அவன் உண்மையான மனதை அறியத்தான் அவர் கேட்டிருந்தார். பாட்டி, நான் அவன் மேல கொலை வெறியில இருக்கேன். எங்க நேர்ல பார்த்தா அவளை கொன்னுடுவோங்கிற பயத்துலதான் அவளை பார்க்காமலே ஓடி வந்துட்டேன். நீங்க என் நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க. இன்னும் பத்து நாள்ல அவளுக்கு எனக்கு கல்யாணம். அவ என்னடானா அந்த ரோஹித் பிள்ளைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா என்று வேதனையுடன் சொன்னவனின் குரலோ தழுதழுத்துதான் இருந்தது. அவனுக்கு அத்தனை வலி. அவனால் சிவகாமியிடம் முழுமையாக பகிரவும் முடியவில்லை. அந்த புகைப்பட காட்சிகள் ஒவ்வொன்றும் நேற்று அவன் தூக்கத்தை மொத்தமாக சூறையாடி இருந்தது. தன்னுடன் இத்தனை நாட்களாக காதல் வார்த்தை பேசித்திருந்தவளால் எப்படி அந்த ரோஹித்துடன் இப்படி பின்னி பிணைந்து கொள்ள முடியும்? அவனுக்கோ அவள் கூரான கத்தியை கொண்டு அவன் நெஞ்சிலே குத்தியது போன்ற ரணம் உண்டாகியிருந்தது.
தன் வருங்கால மனைவி என்று இத்தனை நாளாக சொல்லப்பட்டவள் வேறொரு ஆடவனுடன் படுக்கையில் இருப்பதை பார்த்தால் எந்த ஒரு ஆண்மகனுக்குத்தான் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும்? அவமானமாக இருந்தது. பற்களை கடித்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். அவனையே பார்த்து கொண்டிருந்த சிவகாமிக்கு அவன் நிலை புரிந்தது. அன்பு, நான் ஒன்னு கேட்கட்டுமா? யாரையும் நம்ம தேவையில்லாம சந்தேகப்பட்டுடக்கூடாது. ஒருவேளை அந்த போட்டோலாம் பொய்யா இருக்குமோ? பாட்டி, நீங்க சொன்ன மாதிரி எனக்கும் அந்த சந்தேகம் வந்துச்சு. அவ வார்ட்ரோப்ல ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தேன். அதுலதான் அவ கர்ப்பங்கிற மெடிக்கல் ரிப்போர்ட்டும் இருந்தது. அது மட்டும் இல்ல, நீங்களே இதை கேளுங்க என்று அவன் தன் கைபேசியில் இருந்த வாட்ஸ்அப் ஆடியோ கிளிப் ஒன்றை பிளே செய்தான். பாட்டி, இது நீத்தும் ரோஹித்தும் பேசுறது என்றவன் பிளே என்ற பட்டனை அமுக்க, ஹாய் ரோஹித் டார்லிங், நீங்க ரொம்ப மோசம், நீங்க கடிச்சு வச்ச இடம் செவந்து போச்சு என்று அவளோ வெட்கத்தில் சொல்ல, அவனோ நான் வேணா திரும்ப வந்து மருந்து போட்டுவிட வரட்டுமா என்று மோகத்துடன் கேட்க, சீ போங்க, எங்க அப்பாவுக்கும் அன்புக்கும் நம்ம விஷயம் மட்டும் தெரிஞ்சுது அவ்வளவுதான். அதனால என்ன, நான் இப்பவே ரெடி, உங்க அப்பா கிட்ட வந்து பேசட்டுமா? வேண்டா ரோஹித், நீங்க எடுக்க போற படம் ஹிட் கொடுக்கட்டும், அப்புறம்தான் எங்க அப்பா உங்களை மருமகனா ஒத்துக்குவாரு. இது என்னடி நியாயம்? அந்த அன்பு வெறும் விளம்பர படம் தானே எடுக்கிறான், அவனுக்கு கொடுப்பாங்க எனக்கு கொடுக்க மாட்டாங்களா? அது இல்ல ரோஹித், எனக்கு உங்க திறமை மேல நம்பிக்கை இருக்கு, நிச்சயம் நீங்க எடுக்க போற படம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனா நீங்க இதுக்கு முன்னாடி எடுத்த ரெண்டு படம் பெருசா போகலையே, அதை வச்சுதான் அப்பா உங்களோட ஃபியூச்சரை ரொம்ப யோசிக்கிறாங்க. அவனுக்கு விளம்பர படம் ஹிட் ஆனாலும் அது சினிமா படம் போல வருமா? இல்ல ரோஹித், எங்க அப்பா காசு விஷயத்திலையும் கேரக்டர் விஷயத்திலையும் கராரா இருப்பாங்க. அன்பு முதல்ல வாங்கின கடனை வட்டியோட கரெக்டா செட்டில் பண்ணிட்டான். அவனுக்கு சிகரெட்டு தண்ணி பொண்ணுன்னு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. ஆனா நீங்க என்று அவள் இழுக்க, எனக்கு தெரியும் எனக்கு நிறைய கடன் இருக்கு, ஒத்துக்கிறேன், எனக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு, but I truly love you baby. எனக்கு தெரியும் ஹனி, கவலைப்படாத, நான் எப்படியும் அந்த அன்பை கழட்டி விட்டுட்டு உன்னை நிச்சயம் கல்யாணம் பண்ணுவேன். அதை கேட்ட சிவகாமி மனம் இப்போது தெளிவாகி போனது. ச்சே, இந்த கேடு கெட்டவ உனக்கு வேணவே வேணாம் அன்பு, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, என்ன செய்யலாம்னு நான் யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறேன். அப்புறம் இந்த நீத்து விஷயத்தை வெளியில சொன்னா அது நமக்கு தான் அவமானம், அதனால இப்போதைக்கு யார்கிட்டையும் சொல்ல வேணாம் என்றார் சிவகாமி. ம் சரி பாட்டி, நான் என்னோட கஸ்டமர்ஸ் கிட்ட அட்வான்ஸ் தொகை கேட்டுட்டு இருக்கேன், என்னை வர சொல்லி இருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என கிளம்பி விட்டான். அவனுக்கோ பாட்டியிடம் தன் மனதை கொட்டியதில் பாரம் குறைந்த உணர்வுடன் மனம் சற்று லேசாகி போனது. சிவகாமிக்கோ மனபாரம் ஏறித்தான் போனது. இத்தனை நாட்களாக தன் பேரனை கலகலப்பாகவே பார்த்து பழகியவருக்கு அவனின் அந்த வாடிய தோற்றம் வேதனையை கொடுத்தது. ச்சே, எவ்வளவு கீழ்த்தரமான பெண் அவ! அவள் பேசுவதை கேட்டதில் அவருக்கே என்னவோ போல் ஆகிவிட்டது. அப்படியென்றால் உடையவன் அவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவன் முகம் செத்தே விட்டது. கூடாது, அன்பை இப்படியே விட்டுவிடக் கூடாது என்று மனதில் ஒரு உறுதியோடு, அவனை எப்படியாவது இந்த சிக்கலில் இருந்து காப்பாற்றியே ஆக வேண்டும். அதற்கு என்ன வழி என்று பல கோணங்களில் சிந்திக்க தொடங்கினார். அன்றைய இரவு முழுவதும் தன் மூளையை கசக்கி யோசித்ததில் அவருக்கு ஒரு திட்டம் மிகவும் சிறந்ததாக தோன்றியது. இப்படி ஒரு அதிரடி முடிவெடுத்தால் மட்டுமே தன் பேரனை அந்த பெண்ணின் நினைப்பிலிருந்து மொத்தமாக மீட்டெடுக்க முடியும் என்று தோன்றியது. மறுநாள் காலை சிவகாமி அன்பை அவர்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள கோவிலுக்கு பேச வர சொல்லி இருந்தார். அன்பும் அங்கு சென்று இருக்க இருவரும் அங்கிருந்த தாமரை குளம் அருகில் அமர்ந்தபடி பேசத் தொடங்கினர். நேத்து யாரையோ பார்க்க போனியே, என்னாச்சு என்று சிவகாமி கேட்க, மூணு பெரிய விளம்பர ஆர்டர் கிடைச்சிருக்கு பாட்டி. அவங்க நாளைக்கே செக் கொடுத்துடுவாங்க. அவங்க அடுத்த மாசத்துக்கு பதிலா இப்பவே கொடுக்க ஒத்துக்கிட்டாங்க. ஆனா எல்லாமே அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு ஒரு முப்பது லட்சம் தான் வரும். எனக்கு தெரிந்த சோர்ஸ்ல இருந்து இன்னும் சில லட்சங்கள் வர ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஆனா எப்படி இன்னும் ஐம்பது லட்சம் வேணும் என்று பெருமூச்சு எடுத்துக்கொண்டவன், எனக்கு நம்பிக்கை இல்லை பாட்டி, கார்த்திகா கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் யோசிக்கணும் என்று அவன் சோர்வாக சொல்ல, அன்பு, என்னால உன்னை இந்த பிரச்சனையிலேருந்து மீட்டெடுக்க முடியும். ஆனா எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. அது உனக்கு சம்மதம்னா நீ கேட்ட அந்த தொகையை என்னால உனக்கு நிச்சயம் கொடுக்க முடியும். அதை கேட்டு இன்ப அதிர்ச்சி கொண்ட அன்போ, பாட்டி நிஜமாவா பாட்டி, இது எப்படி சாத்தியம் என்று புரியாமல் கேட்டான். எல்லாம் உங்க தாத்தா எனக்காக விட்டுட்டு போன நிலத்தையும் வீட்டையும் தான் சொல்றேன். கிராமத்துல இருக்கிற சொத்தை அடகு வச்சு என்னால் நீ கேட்கிற தொகையை கொடுக்க முடியும். ஆனா நீ தான் நான் சொல்றபடி செய்யணும். பாட்டி, நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன். நீங்க கொடுக்கிற தொகையை வட்டியோட ஒரு வருடத்துல திருப்பியும் கொடுத்துட்றேன் என்று அவனோ உற்சாகமாக சொன்னான். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் என்றவர் தன் நிபந்தனையை சொல்ல ஆடி போய்விட்டான் அவன். பாட்டி, என்னை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு முடிவோடு தான் இருக்கியா? நான் மட்டும் அப்படி பண்ணா என் உயிருக்கே ஆபத்தாகிறதுக்கு கூட என் உயிருக்கே ஆபத்தாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்போ உன் இஷ்டம், நான் உன்னை கட்டாயம் எல்லாம் படுத்தல. நீ பேசாம அந்த சேட்டு வீட்லயே போய் சப்பாத்தி போடு, அதுக்குதான் நீ லாய்க்கு என்று கிளம்ப போக, பாட்டி எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் வேணும். நீ வேகமா முடிவெடுத்தாதான் நான் லோன் ஏற்பாடு பண்ண முடியும் என்று சிவகாமி சொல்ல அன்பு குழம்பி போனான்.